அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் மிகவும் வலுவாக பிப்ரவரி 26ஆம் தேதி முதல் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. 10ஆம் இடத்திற்குள் நுழைந்த ராசியின் அதிபதி அங்கு நீச்சம் பெற்று வலுவிழந்த அமைப்பில் வலம் வருகிறார். பொதுவாகவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெறுவது அவ்வளவு சாதகமான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்க முடியாது. ஏனென்றால் ராசிக்கு அதிபதியாகவும் ராசிக்கு ராஜயோகாதிபதியாகவும் பார்க்கக்கூடியவர் வித்யாகாரகரான புதன். அவர் மிகவும் வலுவாக தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் வலுவிழந்து நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதோடு மட்டுமல்லாது மார்ச் 9ஆம் தேதி முதல் அங்கு மேலும் வலுவடைந்து வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. இது போன்ற நிகழ்வுகள் உறுதியாகவே தானாக நடக்க போகும் கெட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத தடை தாமதங்கள், சிக்கல்கள் பலவற்றை உருவாக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு உள்ளது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. எனவே உறுதியாக இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நிச்சயமாக செயல்பட வேண்டும். கவனக்குறைவு இருந்தால் நிச்சயமாக எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். ஏனென்றால் இந்த வேளையில் தேவையற்ற பணிகளில் முன்கோபம் கொள்வது, அது மட்டுமல்லாது எவ்வளவுதான் நீங்கள் விட்டு கொடுத்து சென்றாலும் அதில் மற்றவர்கள் சமரசமாகாமல் மேலும் சங்கடப்படுத்துவதற்கான சூழலை உருவாக்குவது போன்ற சூழ்நிலைகளும் மற்றவர்களுக்காக எவ்வளவுதான் வளைந்து கொடுத்து சென்றாலும் கூட பெரிய அளவில் சாதகமற்ற சூழலாக தான் பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் சாதுரியமாக நடந்து கொண்டால் மிகப்பெரிய அளவிலான சங்கடங்களை உறுதியாக தவிர்ப்பதற்கான நல்ல வாய்ப்பை வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் கர்மத்தில் வக்ரம் பெற்று அவருடைய சப்தம பார்வை மிக வலுவாக சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் பதிகிறது. எனவே திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல சுப நிகழ்வுகள் கைகூடினாலும் அதில் பல கலகலப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் சில சங்கடங்களை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. சிறு சிறு விஷயங்கள்ல கூட பெரிய அளவிலான தடை தாமதத்தையும் சிக்கல்களையும் சந்திப்பதற்கான சூழல் மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது. எனவே இந்த வேளையில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை திட்டவட்டமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த வேளையில் புதன் கெட்டால் புத்தி கட்டுவிடும் என்பார்கள். நோய் நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உருவாகும். எனவே எதிர்பாராத சில சங்கடங்களை அதிகமாக சந்திப்பதற்கான சூழலும் தானாக நடக்க போகும் கெட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான புதன் வக்ரகதியிலும் நீச்சமும் பெறுவது சாதகமற்ற சூழலை உருவாக்குகிறது. எனவே இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நிச்சயமாக செயல்பட்டாக வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் இந்த தருணத்தில் அதிக கவனம் நிச்சயமாக தேவை. அதிலும் குறிப்பாக உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்தவிதமான முடிவையும் உணர்ச்சி வசப்பட்டு இந்த வேளையில் எடுக்கக்கூடாதுங்க. உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவு எதிர்கால நலனை மிகப்பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய ஒன்றாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை வித்யாகாரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் விட்டு கொடுத்து சற்று வளைந்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சாதுரியமாக செயல்பட்டால் மிகப்பெரிய அளவிலான சங்கடங்களை கூட தவிர்த்து எதிர்கால நலனை உறுதியாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் வித்யாகாரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது மிக வலுவாக வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சு திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் போன்ற அனைத்தையும் அற்புதமாக அள்ளி கொடுப்பவர். அவர் வலுவிழந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் இதுபோன்ற அனைத்து விஷயங்களிலும் அதிக சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் திறன் மேம்படுத்துவதில் சில சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழலும் உள்ளது. எனவே அதிக விழிப்புணர்வுடன் இல்லை என்றால் சிறு முன்கோபம் கூட மிகப்பெரிய அளவிலான சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழலை உருவாக்கிவிடும். எனவே விழிப்புணர்வுடனும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் உறுதியாகவே செயல்படுங்கள். அப்படி செயல்படும் போது மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை நிச்சயமாக தவிர்ப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சந்தித்தாலும் கூட அதில் சில சிக்கல்கள் இருக்கும். ஆனால் அவற்றை பெரிய அளவில் பெரிதாக பொருள்படுத்த வேண்டாம். அப்படி பொருள்படுத்தவில்லை என்றாலே மன ஆதங்கமும் மன வருத்தமும் அதிகமாக சந்திக்காமல் பல தடைகளை விலக்குவதற்கான நல்ல சாத்தியக்கூறுகள் நிறைவாக உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். மேலும் உடல் நலத்துல சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் திட்டமிட்டு செய்வது நல்லது. திட்டமிடாமல் செய்யும் போது அதிக அலைச்சலை சந்திப்பதற்கான சூழல் உள்ளது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு நிதி முதலீடு செய்யும் போது அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடன் இருங்க. 1க்கு 2, 2க்கு 4 என்று சொல்லக்கூடிய ஏமாற்று வேலைகளில் முதலீடு செய்ய வேண்டாம். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினருடன் சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவை நிச்சயமாக இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான தடைதாமதம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் கூட மிகவும் சாதகமாக மாறுவதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் ஒரு கவனக்குறைவு கூட தானாக நடக்க போகும் கெட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் வாய்ப்புகள் கை நழுவி சென்று விடலாம். எனவே விழிப்புணர்வுடன் இருந்தால் அவற்றை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறை சார்ந்த பணிகளில் சக்திக்கு மீறிய கடின உழைப்பை செயல்படுத்துவதற்கான சூழல்தான் உள்ளது. எவ்வளவுதான் அரும்பாடுபட்டாலும் அதற்கேற்ற பலன் கிடைத்திருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக அது ஒரு கேள்விக்குறியாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளது. எனவே விழிப்புணர்வுடன் இந்த தருணத்தில் இருங்க. மறைமுகமான சூழ்ச்சி வலையில் சிக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பும் உங்களை சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறு மற்றவர்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கான சூழலும் உள்ளது. எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் அதிக கவனம் தேவை. மாணவர்களின் கல்வியில் சற்று கூடுதல் கவனத்துடன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் செயல்படுவது மிக சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் விளைச்சல் அதிகரித்தாலும் கூட சந்தை நிலவரம் அவ்வளவு சாதகமற்ற சூழலை தான் உருவாக்குகிறது. எனவே அவசரப்பட வேண்டாம், சற்று நிதானத்துடன் செயல்படுங்க. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சாதுரியமாக நடந்து கொண்டால் தானாக நடக்க போகும் கெட்டவற்றை தவிர்ப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கும். கால்நடை வளர்ப்பில் எதிர்பாராத வீண் விரய செலவுகள் ஏற்படலாம். அதுபோன்ற செலவுகளை சந்திக்கக்கூடிய வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிரமங்களை உறுதியாக தவிர்ப்பதற்கான நல்ல வாய்ப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதன் சாதகமற்று இருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார். இந்த தருணத்தில் சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைவாக பெற வேண்டும் என்றால் உறுதியாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் தானாக நடக்கப் போகும் கெட்டவை விலகி கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.